அதுக்கு அடுத்தது கிம் ஸ்வித் சுப்தம் ந நிமிஷதி, எது தூங்கும் போதும் கண்களை மூடாமல் இருக்கிறது அப்படின்னு கேள்வி. தூங்கும்போது கூட கண்ணை மூடாம ஏதாவது இருக்குமா அப்படின்னா ஆம், இருக்கிறது. தூங்கும்போது கண்ணை மூடாம எது இருக்கிறது? வேணும்னா நம்ம சொல்லிக்கலாம். காலக்ஷேபத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது கண்ணை மூடிட மாட்டோம், ஆனால் அப்படியே இழுத்துடும். வேணும்னா சொல்லிக்கலாமேன்னா தூங்கும்போது கண்களை மூடாமல் இருப்பது எது அப்படின்னு கேட்க அதுக்கு பதில் தெரிவிக்கிறார். தூங்கும் போதும் மத்ஸ்யா சுப்தோ ந நிமிஷதி. மத்ஸ்யம் அப்படின்னா மீன். மீன் தான் தூங்கும் போதும் கண்களை மூடாமல் இருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். இது நாம் அறிவியல் பூர்வமாக பார்த்தோம்னா கூட எந்த மீனை பார்த்தாலும் மீனுக்கு கண் இருக்குது, அது ஜலத்தில் தான் இருக்கும். ஆனால் அது தூங்கும்போது கண்களை மூடுவது அப்படிங்கிறது கிடையாது. சரி, இந்த அறிவியல் சம்பந்தமான கேள்வியெல்லாம் யக்ஷ பிரஷ்னத்தில் ஏன் வந்தது? கேட்கறது தர்மராஜன், பதில் உரைப்பது தர்மபுத்திரன். அப்போ இதில் என்ன தர்மம் இருக்குது அப்படின்னா, இது ஏதோ மீனை பற்றி சொல்லுவது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தரையும் ஜீவாத்மாக்கள் நாம் அனைவரும் ஒவ்வொருத்தரும் ஜலத்தில் தத்தளித்து கொண்டு இருக்கிறோம். மீன்கிறது ஜலத்தில் இருக்கும், ரெண்டு பக்கமும் கரை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் ஒரு பக்கம் லீலா விபூதி, இன்னொரு பக்கம் நித்திய விபூதி, ரெண்டுத்துக்கும் நடுவில் நாமும் இருக்கிறோம். மேலே மேலே கர்மாவினால் நமக்கு பிறப்பு அப்படிங்கிறது உண்டாகிறது. அதனால் லீலா விபூதியில் உழன்று கொண்டு இருக்கிறோம். அப்போ இதில் இருந்து நித்திய விபூதியை அடையணுமா? அதனால் மீனை போல நாம் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் லீலா விபூதிக்கும் நித்திய விபூதிக்கும் நடுவிலேயே நாமும் இருக்கிறோம். இதில் இருந்து அதாவது இதில் இருந்து வைகுண்டத்தை அடைய வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை எடுத்து காட்டினார். தூங்கும்போதும் எது கண்களை மூடாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்டார். மத்ஸ்யா மீன் அப்படிங்கிறது தூங்கும்போதும் கண்களை மூடாமல் இருக்கிறது தெரிவித்தார். அடுத்த கேள்வி, கிம் ஸ்வித் ஜாத்தம் நச்சேங்கதே.
எது பிறந்த உடனே அசையாம இருக்கு அப்படின்னு கேட்கிறார். பிறந்த உடனே அசையாம இருக்குமா? அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னா ஆம், பிறந்த உடனே எது அசையாம இருக்கிறது அப்படின்னு கேட்க, அண்டம் ஜாத்தம் நச்சேங்கதே. அண்டம் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய அண்டம், இந்த பூமி, இந்த பூமி இதுக்கு மேலே இருக்கக்கூடிய லோகங்கள், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள், இந்த ஈரேழு பதினான்கு லோகமும் சேர்த்து ஒரு அண்டம் அப்படின்னு பெயர். அந்த அண்டம்ங்கிறது பகவானிடத்துல இருந்து உற்பத்தி ஆகிறது, பிறக்கிறது. ஆனால் பிறந்ததுக்கப்புறம் அசையாமல் இருக்கிறது. அப்ப கேள்வி என்ன? எது பிறந்தவுடன் அசையாமல் இருக்கிறது அப்படின்னு கேள்வி. அண்டம் அப்படிங்கிறது பிறந்தவுடன் அசையாமல் இருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். அண்டம்னா இன்னைக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா முட்டை, கோழி முட்டை. அந்த கோழி முட்டைங்கிறது எப்படி இருக்கோ அதை போலத்தான் பதினான்கு லோகங்களும் இருக்கின்றன. அதுதான் பிறந்த உடனே அசையாமல் இருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கிறார். இதை எதுக்கு தர்மபுத்திரன் தர்மபுத்திரன் இடத்துல கேட்டு தெளிந்து கொள்ளணும்? இதில் என்ன தர்மம் இருக்கு அப்படின்னா, நாம் இருக்கிறது பூலோகம், அதுக்கு மேலே ஆறு லோகம், அதுக்கு கீழே ஏழு லோகங்கள். அப்போ பதினான்கு லோகங்களும் இருக்கின்றன. இந்த பதினான்கு லோகத்தை தான் அண்டம் அப்படின்னு தெரிவிக்கிறார். நாம் இருக்கிறது பூலோகம். இந்த பூமியை ஏழு துவீபங்களாக பிரித்திருக்கிறார்கள். ஜம்பூ துவீபம், பிளக்ஷத்வீபம், குஷத்வீபம், சாக்கத்வீபம், ஷால்மலி துவீபம், கிரௌஞ்சத்வீபம், புஷ்கரத்வீபம் அப்படின்னு ஏழு துவீபங்கள். ஏழு துவீபங்களை சுற்றியும் ஓரொரு கடல். நாம் இருக்கிறது ஜம்பூ துவீபம். இந்த ஜம்பூ துவீபத்தை சுற்றி உப்புக்கடல் அப்படிங்கிறது இருக்கிறது. ஜம்பு, பிளக்ஷ, குஷ, சாக்க, ஷால்மலி, கிரௌஞ்ச, புஷ்கர அப்படின்னு ஏழு துவீபங்கள். ஒன்னொன்னுத்த சுற்றியும் ஒரு ஒரு கடல் அப்படிங்கிறது இருக்கிறது. நாம் இருக்கிறது ஜம்பூ துவீபத்துக்குள்ளே இருக்கிறோம். அதனால தான் சங்கல்பம் பண்ணிக்கும்போது பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே சொல்லிக்கிறோம் இல்லையா, ஜம்பூ துவீபே அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதனால் ஜம்பு, பிளக்ஷ, குஷ, சாக்க, ஷால்மலி, கிரௌஞ்ச, புஷ்கரம் ஏழு துவீபங்களோட கூடியிருப்பது இந்த பூமி. அதுக்கு மேலே புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம்.
அடுத்து பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் ஏழு லோகங்கள். அதள, விதள, சுதள, மகாதள, தராதள, ரசாதள, பாதாளம். இந்த ஈரேழு பதினான்கு லோகங்கள். ஓரோரு லோகத்துக்கும், அதாவது ஓரோரு அண்டத்துக்கும் ஓரோரு சூரிய தேவன், ஓரோரு அண்டத்துக்கும் ஓரோரு சந்திரன், ஓரோரு அண்டத்துக்கும் ஓரோரு பிரம்மா, ஓரோரு அண்டத்துக்கும் ஓரோரு ருத்ரமூர்த்தி. இதை போல ஆயிரம் ஆயிரம் அண்டங்களை படைத்தான். அவன் யாருன்னா நாராயணன். அதனால நாராயணனிடத்துல இருந்து அண்டம் அப்படிங்கிறது உண்டானது. அந்த அண்டம் அசையாமல் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். நாராயணாத்து பிரம்மா ஜாயதே, நாராயணாத்து ருத்ரோ ஜாயதே, நாராயணாத்து இந்திரோ ஜாயதே, நாராயணாத்து துவாதச ஆதித்ய ஏகாதச ருத்ரௌ அஷ்டௌ வசவஹ. நாராயணனிடத்துல இருந்து பிரம்மா பிறந்தார், நாராயணனிடத்துல இருந்து ருத்ரன் பிறந்தார், நாராயணனிடத்துல இருந்து இந்திரன் பிறந்தார், நாராயணனிடத்துல இருந்து அனைவரும் பிறந்தார்கள் அப்படின்னு நாராயண உபனிஷத்து அப்படிங்கிறது தெரிவிக்கிறது. நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான். யான்முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொண்மினீர் தேர்ந்து என்ன ஆழ்வார் அருளி செய்கிறார். அதுக்கு அடுத்த கேள்வி, கஸ்யஸ்மித் ஹிருதயம் நாஸ்தி, எதுக்கு ஹிருதயம் இல்லை அப்படின்னு கேட்கிறார். எதுக்கு ஹிருதயமே கிடையாது அப்படின்னு கேட்கிறார். உலகத்தில் ஹிருதயமே இல்லாமல் இருக்கா அப்படின்னா அஷ்மனோ ஹிருதயம் நாஸ்தி, கல்லுக்கு ஹிருதயமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். கல்லுக்கு ஹிருதயமே கிடையாது. அதனால தான் மனசு ஏன் இப்படி கல்லாயிடுத்து அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஒருத்தரிடத்துல அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, பாசம் இல்லை அப்படின்னா உன் மனசு இப்படி கல்லாயிடுத்தே அப்படின்னு கேட்குறோமே. மனசுங்கிறது ஒரு காலும் கல்லாகி விடக்கூடாது. அதுக்காகத்தான் தெரிவிக்கிறார். மனசுல அன்பு இருக்கணும், ஈரம் இருக்கணும், இரக்கம் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே பகவானிடத்துல பக்தி அப்படிங்கிறது இருக்க வேணும். நம்ம மனசுல கல் கல்லை போல இரும்பை போல நம்முடைய மனசு, அந்த மனசுக்குள்ள ஆச்சாரியனுடைய உபதேசங்கிறது புகுந்து அந்த கல்லை போல கட்டையை போல இரும்பை போல கடினமாக இருக்கக்கூடிய மனசை ஆச்சாரியனுடைய உபதேசங்கிறது அது லேசாக ஆக்கிவிடுமா. அதனால் மனசு அப்படிங்கிறது கல்லாகி விடக்கூடாது. கல்லுக்கு ஹிருதயம் கிடையாது. அதை போல் இப்போ நமக்கெல்லாம் ஹிருதயங்கிறது இருக்குது. ஆனால் இருந்தும் ஹிருதயம் இல்லைன்னு எப்போ சொல்லலாம்? உள்ள பக்தி இல்லைன்னா அப்போ இல்லை அப்படின்னு சொல்லிவிடலாம். பகவான் சிங்கப்பெருமாளாக நரசிங்க பெருமாளாக அவதரித்து ஹிரண்யன் அவனுடைய மார்பை கிழித்தான். அவனுடைய மார்பை கிழிச்சான். ஆழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கிறார், உளந்தொட்டு இரணியன் ஒன்மாறு பகலம் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
மரம் வாங்கி வாடோ, மரம் வாங்கி வாடு, மரம் கயிறை பிடிச்சிக்கணும், கூடையை மட்டும் பிடிச்சிக்கணும். வெள்ளச்செடி சுங்கோடு ஆடியேந்தி தாமரை கண்ணன் நெஞ்சினோடே வெள்ளைக்குடாய் நாச்சைக்காணி சொல்லி சொல்லுகிறேன் அன்னவீகால் வெள்ளச்சோணம் வீச்சிருந்த வேதகொடியும் விடாகொடியும் வெள்ளைக்குடா விளையாட்டொடி மடா திருப்பேரை சேவன் நானே.
உளந்தொட்டு இரணியன் ஒன்மாறு பகலம் அளந்திட்ட கைகளால் சப்பாணி அப்படின்னு பெரியாழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். சிங்கப்பெருமாள் நரசிம்மாவதாரம் பண்ணி ஹிரண்யனுடைய மார்பை அப்படியே கிழித்தார். கிழிச்சதுக்கப்புறம் அவனுடைய ஹிருதயத்தை அப்படியே தொட்டு பார்க்கிறார். எதுக்காக?
அந்த ஹிருதயத்தில் ஒரு துளி ஈரம் இருக்கா, ஒரு துளி பக்தி இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும்னு தொட்டு பார்க்கிறார். ஏன்னா வாய் வார்த்தைக்கு பல பேர் பகவான் கிடையாது அப்படின்னு சொல்லுவா. இப்போ அதை போல் வாய் வார்த்தைக்கு தான் சொல்கிறானா அப்படின்னா மனசளவில் அவன் நானே படைத்தவன், நானே தெய்வம் அப்படின்னு சொன்னானாம். ஏன்னா சில பேர் வாய் வார்த்தைக்கு பேசுவா, ஆனால் தங்கள் வீட்டுக்குள்ளேயே பகவானை பூஜிப்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்போ ஹிரண்யன் அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா அவனுடைய மார்பை கிழிச்சு தொட்டு பார்த்தார், உள்ள பக்தி இல்லை. அதனால் சிங்கப்பெருமாள் அழித்தாராம். அதனால் மனசில் ஈரம் பக்தி அப்படிங்கிறது இருக்க வேணும். அப்படி இல்லைன்னா மனிதனாக பிறந்தும் கல்லுக்கு சமம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். கஸ்யஸ்வித் பிரசவத்தோ மித்ரம், கஸ்யஸ்வித் பிரசவத்தோ மித்ரம், வேற்று நாட்டுக்கு செல்பவனுக்கு யாரு தோழன் அப்படின்னு கேட்குறார். நாம் ஒரு ஊரில் இருந்து வெளியூருக்கு போகிறோம், இல்லை ஒரு தேசத்தில் இருந்து வேறு தேசத்துக்கு செல்லுகிறோம். அப்போது நம்ம விட்டு பிரியாமல் இருப்பது எது அப்படின்னு கேட்க அதுக்கு தெரிவிக்கிறார், வித்யா பிரசவத்தோ மித்திரம். வித்யா அப்படின்னா கற்ற கல்வி. இவர் கற்ற கல்வி தான் இவருக்கு இவரை விட்டு பிரியாமல் இருப்பது, இவருக்கு தோழனாக இருப்பது இவர் கற்றிருக்கக்கூடிய கல்வி. ஒரு ராஜா அவரை அந்த ராஜ்யத்தில் இருக்கிறவாளுக்குத்தான் தெரியும். அந்த ராஜா இங்கே இருந்து வேற ஒரு தேசத்துக்கு சென்றால் அந்த ராஜாவை யாரும் மதிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஒரு வித்வானாக இருக்கிறார், கல்வி கற்றவனாக இருக்கிறார்னா அப்போ ஒரு தேசத்தில் இருந்து எந்த தேசத்துக்கு சென்றாலும் ஸ்வதேசே பூஜ்யதே ராஜா வித்வான் சர்வத்திர பூஜ்யதே. பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, தன்னுடைய தேசத்தில் தான் ராஜாங்கிறவன் போற்றப்படுகிறான். ஆனால் கல்வி கற்றவன், கல்வின்னா ஏதோ கல்வி அப்படின்னு நினச்சிடாதீங்கோ, சாஸ்திர கல்வி, வேத இதிகாச புராண தர்மசாஸ்திரங்களை அறிந்தவர்கள் எந்த தேசத்துக்கு சென்றாலும் அவர்கள் மதிக்கப் பெறுகிறார்கள், அவர்கள் கொண்டாடப் பெறுகிறார்கள்.
பொதுவாக நாம் தமிழில் சொல்கிறோம் இல்லையா, மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசரக் கற்றோனும், ராஜாவையும் நன்னா வேத ஞானம் படைத்தவனையும் அப்படியே நாம் சீர்தூக்கி பார்த்தா ரெண்டு பேரில் யாருக்கு சிறப்பு அப்படின்னா இந்த கல்வி கற்றவன், அவனுக்குத்தான் சிறப்பு. மன்னருக்கு தந்தேசமல்லால் சிறப்பில்லை, தன்னுடைய தேசத்தை தாண்டி போனால் அவருக்கு சிறப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு, கற்றவருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. அதனால் யார் எந்த தேசத்துக்கு சென்றாலும் அவரை விட்டு பிரியாமல் இருப்பது அப்படின்னா அவருடைய கல்வி அப்படின்னு தெரிவிக்கிறார். கஸ்யஸ்வித் பிரசவத்தோ மித்ரம் வித்யா பிரசவத்தோ மித்ரம். சாஸ்திரத்தில் பகவானை அடைவதற்கு முப்பத்தி ரெண்டு வித்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார்குடிக்கு சென்றோமேயானால், கேள்விப்பட்டிருக்கீங்களா? மன்னார்குடி தஞ்சாவூரில் இருந்து ஒரு மணி நேரம் போனோம்னா மன்னார்குடியில் மன்னனாராக பகவான் காட்சி தருகிறான். அந்த மன்னார்குடி பெருமாளை சேவிச்சுட்டு அப்படியே பிரதட்சணமாக வந்தோம்னா அங்கே திருவண்ணாழி பிரதட்சணம், நம்ம ஊர்லேயும் திருவண்ணாழி பிரதட்சணம் இருக்கு இல்லையா, அதை போல் அங்கேயும் திருவண்ணாழி பிரதட்சணம். அந்த திருவண்ணாழி பிரதட்சணத்தில் முப்பத்தி ரெண்டு வித்தைக்கு முப்பத்தி ரெண்டு திருக்கோலம். இப்போ பெருமாளுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திருக்கோலம் சேவிக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே ஓரொரு வித்தைக்கு இருக்கக்கூடிய திருக்கோலம். அந்த வித்தையை கற்றால் என்ன ஞானம் உண்டாகுமோ அதே ஞானம் அந்த திருக்கோலத்தை சேவித்தால் நமக்கு உண்டாகி விடுமா. அதனால் இந்த வித்தையால் சொல்லப்படக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா அதுதான் அந்த வித்தையில் அந்த திருக்கோலத்தில் சாற்றப்படக்கூடிய எம்பெருமானுக்கு சாற்றப்படக்கூடிய விஷயம். அதனால் முப்பத்தி ரெண்டு திருக்கோலத்தையும் அப்படியே சாத்தியிருப்பா. அது அப்படியே சித்திர ரூபமாக வரைஞ்சி போட்டு அந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு வித்தையையும் பேர் எழுதி போட்டிருப்பா. இந்த வித்தைக்கு இன்ன திருக்கோலம், இந்த வித்தைக்கு இன்ன திருக்கோலம். அநேகமாக அதில் ஒரு அஞ்சு ஆறு திருக்கோலம் நம்முடைய எம்பெருமானுடைய சன்னதியிலேயும் பிரம்மோற்சவத்தில் நடைபெறுகிறது. அதனால் பகவானை அறிவதற்கு முப்பத்தி ரெண்டு வித்தைகள் இருக்கிறது. அந்த முப்பத்தி ரெண்டு வித்தையின் மூலமாக பகவானை அடைய வேணும். எந்த தேசத்துக்கு சென்றாலும் கல்வி அப்படிங்கிறது நம்மை விட்டு பிரியாமல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது கஸ்யஸ்வித் மித்திரம் கிருஹே சதஹ. வீட்டில் இருப்பவனுக்கு யார் துணை? வீட்டில் இருக்கிறவனுக்கு யார் துணை? தெய்வத்தால வீட்டிலே இருப்பவனுக்கு துணை யாரு அப்படின்னா பாரியா மித்திரம் கிருஹே சதஹ. தன்னுடைய பத்னி மனைவி, அவதான் வீட்டில் இருப்பவனுக்கு துணையாக இருக்கிறாள். நாம் வீட்டிலேயே இருந்தோம்னா அப்போ எதையாவது பேசிகிட்டே இருக்கணும், எதையாவது படித்து கொண்டே இருக்கணும், யாராவது ஒருத்தராவது கூட இருக்கணுமா இல்லையா? கூட இல்லைன்னா தனியாக இருந்தாலே அதுவே ஒரு மனச்சோர்வை உண்டு பண்ணும். அதனால் பகவான் பார்த்து தெய்வத்தால் ஏற்படுத்தப்பட்ட துணை யாருன்னா பாரியா. கல்யாணமான பிற்பாடு தன்னுடைய வாழ்நாளினுடைய கடைசி காலம் வரைக்கும் எக்காரணம் கொண்டும் பத்னியை கைவிடுவது அப்படிங்கிறது கூடாது. அதே போல பெண்ணாக இருந்தால் எக்காரணம் கொண்டும் பர்த்தாவை விட்டுவிட்டு வருவது அப்படிங்கிறது கூடாது. தெய்வத்தினால ஏற்படுத்தப்பட்ட சகாயம் அது. ஏதோ நாம் ஏதோ வழக்காடு மன்றத்துக்கு போனோம், அங்கே யாரோ நாலு பேர் வாதாடினா அவா பார்த்து இன்னில இருந்து உமக்கும் அவளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அது சம்பந்தம் இல்லாமல் ஆயிடுமான்னா அது ஒரு காலம் கிடையாது. அக்னி சாட்சியாக கைப்பிடிச்சிருக்கோம். இனிமே அக்னி பகவானே வந்தாதான் உண்டு. அக்னி பகவான் வந்து சொன்னாதான் உண்டு. சாஸ்திரம் பார்த்து நமக்கு இன்னாருக்கும் இன்னாருக்கும்னு வேத மந்திரங்களை உச்சரித்து திருமணம் செய்த பிற்பாடு அதுக்கப்புறம் தாங்களே பேசிக்கொண்டு யாரோ ஒருத்தர் சொன்னார்னு பிரிந்து செல்வதற்கு ஒரு காலம் யாருக்கும் உரிமை அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருப்பவனுக்கு தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட துணை அது பாரியா. ஏதோ ஒரு மோதிரங்கிறது கீழே விழுந்துடுத்து வச்சுப்போம், விழப்போகிறதில்ல, விழ வேண்டாம். ஏதோ விளையாடின்னு இருக்கும்போது ஒரு தங்க மோதிரம் கீழே விழுந்துடுத்து. அப்போது ஓ அது எந்த இடத்துல விட்டேன்னு தெரியலையே அப்படின்னு ஒருத்தராக இருந்து தேடின்னு இருக்கா, கிடைக்கல. அப்போது கூட யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் மோதிரத்தை நான் பார்த்துருக்கேன், அந்த மோதிரம்தான் முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்கேன், அந்த மோதிரத்தை தான் கீழே விட்டீங்களா, நானும் சேர்ந்து தேடி தரட்டுமா அப்படின்னு கேட்குறா. அப்போ நாமே தனியாக தேடணும்னா ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு பேர் சேர்ந்து தேடினா அப்போ கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்குமா இல்லையா? இப்போ அந்த மோதிரத்தை போல தான் மகர நெடுங்குழைக்காதன். அப்போ அவனை அடைவது, பிரம்மத்தை நாம் தேடுவது, அதுதான் பிரம்மச்சாரி. அப்போ பிரம்மச்சாரியா தான் ஒருத்தனாக இருந்து அக்னி காரியத்தை செய்து பகவானை அடைவதற்கு தான் ஒருத்தனா ஒரு காரியம் பண்ணினான். இப்போ தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட துணை பாரியா. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணினா அப்போ இன்னும் சீக்கிரம் பகவானை அடைய முடியுமே. அதுக்காக கிரகஸ்த தர்மம் அப்படிங்கிறது உயர்ந்தது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு நான்கு ஆசிரமங்கள். பொதுவாக நாம் சந்நியாசிகள் உயர்ந்தவர்கள், துரிய ஆசிரமம் சந்நியாசிகள் உயர்ந்தவர்கள்னு நினைக்கிறோம். சந்நியாசிகள் உயர்ந்தவர்கள், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த சந்நியாசிக்கும் அன்னத்தை கொடுப்பவன் யாருன்னா கிரகஸ்தன். பிரம்மச்சாரிக்கு அன்னத்தை கொடுப்பவன் கிரகஸ்தன், சந்நியாசிக்கும் அன்னத்தை கொடுப்பவன் கிரகஸ்தன். அதனால் பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் நான்கு ஆசிரமத்தில் உயர்ந்தது எதுன்னா கிரகஸ்தாசிரமம் அப்படின்னு தெரிவிக்கிறார். கிரகஸ்தந்தான் அவன் அத்தனை பேரையும் வாழ்விக்கிறான். அதனால கிரகஸ்தாசிரமமே சிறந்தது அப்படின்னு தெரிவிக்கிறார். பெருமாளை திருவாராதனம் பண்ணணும். ஆற்றுல இருந்து திருவாராதனம் பண்ணணும்னா அப்போ பத்தினி தான் தூபம் ஏற்றி கொடுக்கணும். அப்போ நாம் வாங்கி காட்டுறது தான் நம்ம வேலை. அப்போ தூபம் ஏற்றி கொடுப்பது அவா செய்ய வேண்டிய வேலை. தீபம் தீபக்கால் ஏற்றி கொடுக்கறது அவா வேலை. காட்ட வேண்டியது நம்ம வேலை. பிரசாதம் பண்ண வேண்டியது அவர்கள் வேலை. பெருமாளுக்கு கையை காட்டுறது நம்ம வேலை. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தானே பகவத் சன்னதியில், அதாவது பகவானுக்கு பெருமாள் சன்னதியில் பகவானுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை நாம் செய்ய முடியும். காரியேஷு தாசி, கரணேஷு மந்திரி, ரூபேஷு லக்ஷ்மி, க்ஷமயா தரித்ரி, ஸ்நேகேச்ச மாதா, சயனேத்து வேஷ்யா, ஷட்கர்ம யுக்தா, குலதர்ம பத்னி.
பத்னிங்கிறவ எப்படி இருக்கணும் அப்படின்னா, காரியேசு தாசி, காரியம் பண்ணும்போது வீட்டு வேலைகளை செய்யும்போது வேலைக்காரியை போல செய்யணுமா. இதை நாம் செஞ்சால் அவா இப்படி நினைப்பாளோ இவா இப்படி நினைப்பாளோன்னு பார்க்காம வேலைக்காரியை போல இருக்கணுமா. கரணேஷு மந்திரி, ஏதோ ஒரு சந்தேகம், இந்த காரியத்தை இப்படி பண்ணலாமா இல்லை வேறு மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆலோசனை கொடுப்பதில் மந்திரியை போல இருக்கணுமா. ராஜாவுக்கு எப்படி மந்திரிமார்கள்லாம் நல்ல ஆலோசனையை வழங்குவார்களோ அதை போல மந்திரியை போல பத்னிங்கிறவ இருக்கணுமா. ரூபேஷு லக்ஷ்மி, அழகுல திருமகளைப் போல இருக்கணுமா. குணத்திலே திருமகளைப் போல இருக்கணுமா. க்ஷமையா தரித்ரி, பொறுமையில பூமியை போல அவள் இருக்கணுமா. வேலை செய்யும்போது வேலைக்காரியா இருக்கணும், ஆலோசனை சொல்லும்போது மந்திரியை போல இருக்கணும், அழகுல திருமகளைப் போல மகாலட்சுமியை போல இருக்கணும். அவர் ஏதாவது ஒன்று சொன்னா உடனே அவரிடத்துல சீறி பாய்ந்து கொண்டு செல்வது அப்படிங்கிறது கூடாது. அதனால பொறுமையில பூமியை போல அவள் இருக்க வேணும். ஸ்நேகேச்ச மாதா, அன்பு காட்டுவதில் தாயை போல அன்பு காட்ட வேணும். அன்னத்தை பரிமாறும்போது தாயை போல, தாய் ஒருத்தி தான் மடித்தடவாத சோறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை போல தாய் எப்படி தன்னுடைய பிள்ளைக்கு பார்த்து பார்த்து கொடுப்பளோ அதை போல பத்னிங்கிறவ கொடுக்கணுமா. அதுக்கு அடுத்தது சயனேத்து வேஷ்யா, இரவு பொழுதுல வேஷ்யா ஸ்திரீயை போல இருக்கணுமா. ஷட்கர்ம யுக்தா குலதர்ம பத்னி. அதனால இப்படி ஆறு காரியத்தை செய்பவள் எவளோ அவளே குலதர்ம பத்னி அப்படின்னு தெரிவிக்கிறார். இல்லால் அகத்திருக்க இல்லாதது ஒன்று உண்டோ, இல்லாலும் இல்லாலே ஆயினுமாம், இல்லாலும் இல்லாலே ஆயினும் வலி கிடந்த மாற்றம் உரைக்குமேல் புலி கிடந்த தூராய் விடும். பத்னி இருக்கிறது வரைக்கும் வீட்டில் எல்லா செல்வமும் இருக்குமா. பத்னி போயிட்டா அப்படின்னா அப்போ அந்த வீடு எப்படி இருக்கும்? அந்த வலியை எப்படி சொல்லுவது அப்படின்னா, புலி கிடந்த தூராய் விடும் அப்படின்னு தெரிவிக்கிறார். புலி அதனுடைய தூறு அதை போல ஆகிவிடும் அப்படின்னு தெரிவிக்கிறார். அப்போ நாம் தாயாருடைய ஏற்றத்தையும் பார்த்துருக்கோம், தகப்பனாருடைய ஏற்றத்தையும் பார்த்துருக்கோம், பத்னியினுடைய ஏற்றத்தையும் பார்த்துருக்கிறோம். அதனால் வரிசையாக ஒரு ஒரு கேள்வியும் கேட்க எத்தனை தர்மத்தை உரைத்து கொண்டு வருகிறார். நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை தான் யக்ஷ பிரஷ்னத்தில் காட்டிக்கொண்டு வருகிறார்.